ஹரி ஓம். ஓம் பூதாத்மனே நமஹ. பூத ஆத்மா, பூத என்றால் பவதி, தோன்றி இருக்கின்ற உயிர்கள். பிரம்மாஜியிடத்திலிருந்து ஆரம்பித்து புல் பூண்டு வரைக்கும் இருக்கின்றவை அத்தனையும் பூதங்கள் என்றால், ஜீவராசிகள் என்றால் தோன்றி இருக்கின்றவை. அவைகளுக்கெல்லாம் ஆத்மாவாக யார் இருக்கிறாரோ அவருக்கு என்னுடைய வந்தனங்கள் இருக்கட்டும். போன மந்திரத்திலே பாவாய என்று சொன்னார், இருப்புத்தன்மையாக. இருப்புத்தன்மை என்று சொன்ன உடனேயே அது உயிர் இல்லாததாக இருக்கலாம் அல்லவா, அறிவு இல்லாமல் இருக்கலாம் அல்லவா, ஆனந்தம் இல்லாமல் இருக்கலாம் அல்லவா? அதை போக்குவதற்காக சொல்லுகிறார் பூத ஆத்மா. தோன்றி இருக்கின்ற, உயிருடன் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளிடத்திலும் ஆத்மாவாக இருக்கின்றார். ஆத்மா என்று சொல்லுகின்ற நேரத்திலே நீக்கமற நிறைந்திருக்கின்றவை என்று அர்த்தம். ஆப்னோதி இதி ஆத்மா. யார் ஒருத்தர் அனைத்திலும் நிறைந்திருக்கிறாரோ, அடைந்திருக்கிறார், தலை முதல் கால் வரை நான் என்கின்ற உணர்வு இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் தலை முதல் கால் வரை நான் நான் என்கின்ற உணர்வு இருக்கிறது. அப்படி எடுத்துக்கொண்டோமேனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளிடத்திலும் இந்த நான் என்கின்ற உணர்வு ஒன்று தான். அந்த நானாக இருப்பது இங்கே ஆத்மா. அது மட்டுமல்ல, ஆத்மா என்பதற்கு அறிவு சுரூபம். யார் ஒருத்தர் அனைத்தையும் அறிந்து கொண்டிருக்கின்றாரோ, அறிபவராக இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஆத்மா என்று பெயர். அப்போ இங்கே ரெண்டு லட்சணம் சொல்றார். ஒன்று அந்தர்யாமி, மற்றொன்று அமிர்தஹா. யார் ஒருத்தர் எல்லா ஜீவராசிகளிடத்திற்கு உள்ளே இருந்து கொண்டு அந்தர்யாமியாக பார்த்து கொண்டிருக்கிறாரோ, அழிவற்றவராக இருக்கின்றாரோ, அவருக்கு பெயர் பூத ஆத்மா என்று பெயர். ஹரி ஓம்.